மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா.
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும்.
வாழ்க்கையில் ஆயிரம் இருக்கும், வாசதோறும் வேதனை இருக்கும்.
அந்த துன்பம் எது வந்தாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். மயக்கமா
கலக்கமா குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா.
ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி,
ஏழை மனதை மாளிகையாக்கி இரவு பகலும் காவியம் பாடி,
நாளைய பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு, நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா, வாழ்க்கையில் நடுக்கமா, வாழ்க்கையில் நடுக்கமா.
சவுண்ட் வரக்கூடாது. மாப்பிள இருங்க, இங்க வாங்க.
எத்தனை நீங்க எல்லாம் ஏன் வீட்டுக்கு போகாம உட்காந்துருக்கீங்க? இங்க ஒரு சத்தம் கேட்டது. யாராக இருக்க வேண்டும் என்று சற்று சுற்றி பார்ப்போம். ஒவ்வொரு சீனுக்கும் 10 10 பேரா கிளம்புறீங்க. இருக்கட்டும். ஓ, நான் படுதாவை சொல்லலை, இந்த படுதாவை சொன்னேன். கனகத்தில் பாட்டு பாடும்,
கானகத்தில் பாட்டு பாடும்,
கனகத்தில் பாட்டு பாடும் சாமிக்காரையா 5-6 காசுக்கு 7-8 தோசை, அப்பத்தா சுட்ட தோசை புளிக்குது.
காசுக்கு 7 தோசை, 5-6 காசுக்கு 7 தோசை, அப்பத்தா சுட்ட தோசை புளிக்குது.
அத்தையும் மகளும் முத்து கருப்பாயி, அத்தையும் மகளும் முத்து கருப்பாயி, மத்த பணம் பக்கத்து மாட்டி மாட்டி மாட்டி
மகளு முத்து கருப்பாய் 10 பணம் தரு பக்கத்தில வாடி வாடி வாடி.
இப்படி வயவாடி கொல்லங்குடியிலே விட்டிருக்கும் வெட்டுடைய காளியம்மா, அறந்தாங்கிகளே விட்டிருக்கும் வீரமக காளியம்மா, பொன்னையூரிலே விட்டிருக்கும் முத்துமாரியம்மா, காரைக்குடியிலே விட்டிருக்கும் லலிதா ஜுவலரி மாரியம்மா, எல்லா வயலிலே விட்டிருக்கும் எங்கள் ஐயனாரே. அம்மா அம்மா அம்மா. கொட்டை ஏறுதப்பா, நீ வாட்டுக்கு பாம்பு புத்துக்கள் இருந்து வர்ற மாதிரியே வாசிக்கிற. கால கொடுமை. காக்கில கறியும் அரை கிலோ எலும்பையும் வச்சுக்கிட்டு இது படுத்துற வாடு இந்த ஆண்டவனுக்கே பொறுக்குது. வணக்கம்
வாருங்கள்.
வணக்கம்
வணக்கம்.
வணக்கம்.
வந்தாரை வரவேற்பது வந்தமிழ் நாடு, வந்தாரை வாழ வைப்பது தமிழ் நாடு.
தமிழ் பண்பாடு, தமிழ் பண்பாடு.
அபச்சாரம் செய்தால் அவருடைய இல்லம் தேடி ஒரு முறை
உபச்சாரம் செய்யணும் இருக்கேன். உபச்சாரம் ஊனா
உபச்சாரம் செய்ய வேண்டும். நான் வர்றதுக்கு முன்னாடி இப்ப வெளியில வாடி உனக்கு என்ன தெல்ல போகுதுன்னா,
சாமி தெல்ல போகுது யாருக்கும்.
ஏய் யாருக்கு இப்ப தெரிஞ்சு யாருக்குன்னு ஒப்புடன் முகம் வந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லாத முறையிட்டா நும்பதை அமிர்தமாகவும் பழமோடு வாழ நம்ம தருவாராயின் தப்பிய பசியினோடு கடும் பசியாகும் தானே என்ற முறையினோடு வரவேற்க வேண்டும்.
சரி, என்ன
எவனாவது இழிச்சா போய் வருவேன், அவன்கிட்ட போய் பேசணும் கவியில.
இப்ப என்ன?
என்கிட்ட பேசக்கூடாது.
ஏன் நீ என்ன அவ்வளவு வரியாளா?
என்னையா நீ கவி பேசி அப்புறம் நான் கவி தெரியலன்னா அந்த ஊர்ல இருக்கிற அந்த அந்த அக்கால என்ன நினைக்க?
ஏ கோமாளி பையன், உனக்கு என்ன கவி தெரியும்?
அந்த அக்கா என்ன நினைக்க?
என்ன
சனியை முடிச்சவன் நல்லா சாப்பாடை வாங்கி உள்ள உட்காந்துக்கிட்டு ஒரு முட்டையும் சிக்கனும் நல்லா இதத்துங்கிற தின்னுபிட்டு அந்த ஆளு கவி பேசுறாரு. இவன் கவி பேச முடியாம வாயை போண்டா வாய் மாதிரி பொழந்துக்கிட்டு நிக்கிறேன். அது செருப்பை கழட்டி பீய தொட்டுக்கிட்டு வாயில் அடிக்காதா?
அடிக்கத்தான் போறாங்களே.
பாப்பம்படி ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூழ் வார்த்தால் உண்பது அமிர்தமாகும். உப்பளமோடு பாலன்ன முகம் கெடுத்து ஒரு கெடுவாராயின் கப்பிய பசியோடு கடும் பசியாகின்றன.
ஏய் இனிய உண்மையில நான் பேசுறேன் கவி அப்படியே நறுக்கு தெரிச்ச மாதிரி அடிக்கிற.
ஐயோ, இன்னும் பேசினா மூத்திரம் கூட தெரிக்கும்.
சரி, அது இருக்கு. நான் இப்படித்தான் வரவேற்கிற முறைக்காக நான் கவி பேசுறேன்.
சரி,
நீ உனக்கு கவி தெரிஞ்சா என்ன நீ கவி தெரியுங்கிற? நீ உனக்கு
உனக்கு தெரியும் போது எனக்கு தெரியாதாயா? நீ தான் பேசணும்னு இங்க சட்டத்துல
சும்மா நம்பி இங்க இருங்க. சும்மா அந்த வெட்டி சவுடால என்ன பேசிட்டு இருக்க கூடாது. பேசப்ப என்ன கவி பேசுவ?
அப்ப நான் பேசவில்லை. என்ன நீ பேசும்போது நான் பேசமா? பேச மாட்டேனா? பேசுற மாதிரி வண்டு வைத்தல கூந்தல் மதுரை வண்டார் வள்ளி கெண்டை உடுத்த கண்ணால் கிளிமணி வாங்கி நூறா கண்டோ சக்கரையோ கனி கொடுக்க அந்த வாகோ அந்த மாமுனிவர் கள்ளம் அமிர்தம் என்று அழிக்கலாமே. அந்த அக்கா மணிப்பரசை திறந்துருச்சுவாரு, 500 ரூபா திறந்துவாரு.
ஏய் தேவையில்லாத வேலை நீ பாத்துக்கிட்டு இருக்க.
என்னையா நீ தேவையில்லாத வேலை பாக்குற? நான் உன்ட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணனா இல்ல எதுவும் தப்பு தவறா பிரச்சனைனா நீ வாட்டுக்கு வந்து கவி பேசி நீ எனக்கு கவி தெரியலன்னா இந்த ஊர்ல என்னைய கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி அடுத்த வருஷம் என்னை போடக்கூடாது முடிவு பண்ணிருக்கியா?
சரிப்பா, போட்டின்னு வச்சுருவோமா? அப்ப எத்தனை கவி பேச தெரியும் உன்னால?
அக்கா மக்கள் உனக்கு எத்தனை தெரியுமா அந்த மாதிரி பேசுவேன்.
ஏ 100 கவிக்கு மேல நான் பேசுவேன்.
அக்கா மக்களை 150 பேசுவேன், 1000 பேசுவேன்.
ஏ 500 கவி பேசுறேன். பேச முடியல,
அக்கா மக்களை பேச முடியலன்னா அம்மனை குண்டியா ஓடுறேன்.
பேச்சுக்க மாற்ற முடியல.
ஏரியா என்கிட்ட நீ தோத்து போயிட்டா நீ என்ன பண்ணுவ?
என்ன ஏன் கோமாளி போய் உனக்கு போய் நான் தோப்பனாடா?
ஏய், சின்ன பையன் தான் நீ கத்தி எடுத்து புதக்கும் குத்திட்டு போயிருவாங்க.
சரிப்பா, உன் பேச்சுக்கு வர இந்த மேடையில விழா மேடையில ஓ நான் தோத்து போயிட்டேன்னு வச்சுக்க, சத்தியமா சொல்றேன், இன்னையில இருந்து நான் அந்த கட்டை பிடிக்கலையா?
சரி, நீ வீட்டுல 5 கட்டை வச்சிருக்க, இது இல்லைன்னா அதை பிடிப்ப. நீ வேஷம் போடக்கூடாதுன்னு சத்தியம் பண்ணு.
சரியா? கட்டையும் பிடிக்கல, பேசவும் போடல.
சோத்துக்கு என்ன பண்ணுவ?
ஏன் நான் படிச்சிருக்கேன், நீ சோத்துக்கு என்ன பண்ணுவ?
சோத்துக்கு நான் சோத்துக்கு சும்மா சுப்பிரமணியனை பிடிச்சுக்கிட்டு ஊருக்கு போகணும்.
இப்ப பேசி பாப்போங்கிறியா? சரிப்பா, இவ்வளவு ஆணவம் பேசுனதுக்கு அப்புறம் இதுக்கு மேல உன்னை விட்டுட்டு போனா அதுக்கு எல்லாம் தெரியாது. ஏய்
சிரிக்காம சீக்கிட்ட குடி அடைச்சுக்கிற போது
சீக்கிட்டாதான் அடைச்சிக்கிற போது. சரி பேசிடுவாங்க.
பேச.
ஆபத்து குதாதவில்லை அரமசி குதாதனும் தாகத்தை தனி தரித்திர முடியாத வேண்டி கோபத்தை அடக்காத வேந்தன் குருமணி ஏழாசினர் பாவத்தை தீராத்த பயனில் இருந்தும் ஏழும் தான் பாடுறேன் பாடு.
குக்களை பிடித்து கூண்டில் நாவில் அடைத்து வைத்து மிக்கதொரு மஞ்சள் பூச்சி மிகவும் நம்ம செய்தால் மக்குள வேறதாகுமோ? அதை நம் பிடுகு உண்டாகுமோ? குக்களை குக்களால் குளந்தண்ணீர் பெரிதாக எடுக்க பேச்சு.
பாடும் தழுதேனும் பாதம் பருப்புவே நான்கு மலர்ந்து உனக்கு நான் தருவேன். ஓடந்தை தூய் கடிமுகத்து தூய்மணியை நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தான் பாடுறேன் பாடு.
வானர மனிதனின் அணிந்த தூக்க நான் ஒரு நெறி சொல்லால் தாண்டி வீத்திடும் ஞானமும் கல்விக்கு நவீன்ற நூல் ஈனர் கொடுத்தால் இடதாக பேசு.
சரி, இப்ப ஒண்ணும் கெட்டு போல மணி.
பேசுடி பேசு, இந்த பேச்சு பேசாத.
ஏ நேரம் ஆயிடுச்சு, அடுத்த ஆள் சந்திக்க வேண்டிய.
இப்ப பாரு, உனக்கு குட்டுக்கிற கூட்டுல கூட்டத்துல ஒரு அரப்ப மோதிரம் கழட்டி என் கையில விடுவாங்க மாதிரி யாரும்.
ஏ இப்போ நான் உன்னை பாவம்னா விட்டுட்டு போறேன் நேர்.
அடே அப்பா, ஒரு பாவம் உயிர் பிச்சை கொடுத்து நான் உன்ட்ட பேசாம இப்ப தோத்து பிறகு பேசாம லாரிக்குள்ள தலையை விட்டு செத்து போய் வச்சது.
ஓடி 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 உட்கார்ந்த ஜோதிகை நாடி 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 நாட்கள் முழந்து போய் வாடி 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 பரமந்தர்களால் கோடி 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 என்ன இந்த கோடி என்பாடு பாடு.
சாகரன் சாகரன் சொன்னவளே, ஒரு கூடி சாம சொத்தை தின்னவளே, என் கூட சாகரன் சொன்னவளே, என் கோபுரத்தை வந்துக்கிட்டு அம்மனை குண்டியா விட்டுட்டு போனவளே பேசு.
காயம் இது பகையடா வெறும் காட்டெடுத்த பகையடா மாயவனால் குயவன் செய்த மண்பாண்ட ஓடலான் பாடுறேன் பாடு.
நாய் வலை அளவெடுத்து பெருக்கி திட்டி நட்டமைகிறது எழுத்தாணியாகுமா? பேய்வாழ சுடுகாட்டை பெருக்கி தள்ளி வைத்தால் வாசஞ்சவர்க்கு வீடாகுமா? தாய் வார்த்தை கேளாசக சண்டிலும் சாண்டிலும் முழுத்த கொண்டு வர மாட்டான். ஈவார ஈயப்பட்டாலும் எவனும் இங்க மாட்டான். ஏழு பிறப்பு ஈனத்துவப்படுத்த பிறப்படுகள் பேசு.
சங்கு முழங்க மேட நினைத்து போது அங்குகள் உறங்காது, பொழுதனால் முடியாது திங்கள் உறங்கும் புல் உறங்கும் சில காலம் எங்கும் உறங்கும் ராக்காலம் கண்கள் இரண்டும் உறங்காது என்று பாடுறேன் பாடு.
வெம்பு வாழ்வு வாழ் பொய்யே, மேலும் விழுந்த அழுவாள் என்பது பொய்யே, தம்பளம் தின்பால் என்பது பொய்யே, தன்னுடன் சாகிறேன் என்பது பொய்யே, நஞ்சிலில் கொடிவளை நம்பி நடுத்தவளை நாயவிட கவனிக்க பேசு.
கற்பும் காவல் நற்பால் மெல்லிய உரையும் விருந்து பிறந்தனும் சுற்றவும் மன்ன கிழவோல் மாண்புகள் பாடுறேன் பாடு.
எருவாக்கை இரண்டு முரல் மேல இருக்கும் கருவாக்க கண்களுக்கப்பட்ட திருவாரூர் தேரோடு மீதியில செத்து கிடக்கிறானே இந்த நீரோடு தாரை நல்லா பேசு.
பொன்னின் மணி கிண்கிணி சிலம்பொலி பலம மின்னுமணி மேகலை வெண்ணன் ஒழிப்ப சின்னமணி கொண்டு சில செடிகள் சொல்ல அன்னமே அல்ல என மாமன உரைத்தார் பாடுறேன் பாடு.
வெட்டுண்டு புண்ணில விட்டு விட்டு ஆட்டு மானிடா, வெட்டுண்டு புண்ணில விட்டு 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 ஆட்டு மானிடா, நீ விட்ட பிறகு என்ன சுகமடைந்தாய்? நீ விட்ட
ஏய் பேசுறது மட்டும் மாயன்மையை கடலுலகம் சேயன்மையை மயிலுலகம் வேந்தன்மையை திருவுலகம் வருண்மையை பெருமலகம் முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் பாலை என்று சொல்லி அவன் சொல்ல விடுவேன் நான் பாடுறேன் பாடு.
பேசு ஒட்டக்குறை தீக்கு நான் சுட்டப்பட்டு உள்ளார் மாறாத நாவினால் சுட்டவிட பேசு.
யா தோத்து போட்டியா? தோத்து போட்டியா?
ஏ பேச, ஏ பேச, பேச, பேச.
யா திருக்குறள் போட்டி என்ன? போட்டி கவி போட்டி என்னையா?
என்ன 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 கவி?
போட்டி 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 என்ன? கவி பேசுறதானே போட்டி.
ஆமா, எதுக்கு நீ திருக்குறள் தெரியாம இந்த வெள்ளாள வயல்ல கால் எடுத்து வச்ச உன் ஜூங்கால ஒட்டிக்க பேச்ச?
எதுக்கு திருக்குறள் பேசுற நீ? ஏய் சூங்கல்
நான் எப்படி வேணாலும் பேசுவேன், நீ பேச்சு, நீ பேசு.
அகல முதல் எழுத்தல ஆதிபதர் முதற்றே உலகு பேசு.
செல்வத்தில் செல்வன் செவிச்செல்வன் அச்செல்வன் செல்வத்தில் எல்லாம் தலையிட்டு பேசு.
கட்டதன நாயபனன் வாழறிவன் நட்டா தொழார நீர் மாறுற மாடு.
எண்ணி துணிக கருமம் துணிந்தவனி என்ன என்பது இலக்கு பேசு.
மனைவி செய்ய நான் மானடி சேர்ந்தார் நிலைமை நீடு வாழ்வார் மாற மாடு.
துப்பாக்கு துப்பாக்கி துப்பாக்கு துப்பாக்கி தூவ மலைன்னு பேசு.
அது அப்படி இல்ல, துப்பாருக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாருக்கு துப்பாய தூ மனைந்தான் ஒரு தவறா பேசாத.
ஆமா, அவர் பெரிய நக்கீர பரம்பரை. ஒரு வரி தப்பா இருந்தா காலையில சம்பளம் கொடுக்கும்போது 100 ரூபாயா நாய்க்கு பிடிக்கணும், பிடிச்சிக்கிட்டு மீதி காசு நாய்க்கு நேரியா.
இன்ற பொழுதின் பெருதுகிற மகனை தாண்டோ என்ன கேட்ட தாயின் மாறேன் பாடு.
யாக வராயின் நாகாக்க காவக்க சோகப்பர் சொல்லி இருக்கப்பட்டு பேசு.
உட்டு கையில் கைவிழா இடுக்கன் கலைதான் நட்பன் மாறேன் பாடு.
யாதல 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 வாதாட்டெல்லாம் பேசு.
பொய்யாமை பொய்யாமை ஆற்றி நரம்பர செய்யாம செய்யாம நன்றமான பாடு.
பேச முடியா?
அகமாகி இதுமாகி அரியமாகமாகி அயனமாகி அரியனமாகி அரங்கமாகி அவர்மேலாகி விகரமாகி எவனமாகி இனிமைகாத ஒருவனே இரண்டு இனியமான எல்முறை வேணும் மகதியாகி வருவலாரி மகதிக்கு வடிவனே வடமுறை அரிய பூஜை மகேந்திர வடிவனே சேவனை தகுதி.
நான் சொல்றேன், உன்ட்ட ஏதாவது சண்டைக்கு வந்தனா, உன் சோத்துல மண்ணில் போட்டனா, உன் சம்பளத்தை பாதி கேட்டனா, உனக்கு சொத்து தரலா, உன்ட்ட ஏதாவது பிரச்சனை வந்தனா, நான் பேச விட போறீங்க? நான் சொல்றேன் கலியா, இங்க வர பேச மாட்டேன், இங்க வர சொல்ல செத்து வரும் பார்த்துக்கோ. உன் பேர் எழுதி வச்சிருக்கு. சித்திரப்படுத்திக்கிட்டு இருக்க பணியில அவன் மனுக்கு கொட்டை ஏறிக்கிட்டு இருக்கு. சித்திரப்படுத்துறேன். உன்ட்ட ஏதாவது பிரச்சனை இருந்ததையா?
ஏ போட்டி கலவித்த பேசியா?
எனக்கு என்ன மயிலாத என்ன போட்டு உண்மை
ஏய் பேசுறேன், நான் 1000 பேசுறேன்னா கிரிப்பா நிண்டிய.
நீ கிரிப்பான்ட்ட, நானும் கிரிப்பான்ட்டேன். இந்த மாதிரி
என்ன
என்னை நீ ஜெயிச்சிட்ட பொண்ணு மட்டும் நினைக்காத.
எதுக்கு?
என்னை அடிச்சதுக்கு பிள்ளை பூச்சி அடிச்சதுக்கு சமம் தெரிஞ்சுக்க.
ஏய் பேசியா?
என்னத்த பேசுறாங்க தெரிஞ்சா பேச மாட்டாங்களா?
தோத்து போயிட்டியா?
என்ன தோத்து போட்டாங்க?
தோத்து போயிட்டா என்ன பண்றேன்னு?
இல்ல, காரைக்குடியில கக்கூசுல 3 பேர் ரவுண்டு கட்டி அடிச்சேன்.
எதுக்கு?
இது வரைக்கும் நான் வெளியில சொல்லியிருக்கேனா?
என்ன அடிச்சாங்க?
எனக்கு ஜகஜம் தெரியுமா?
என்ன
அசிங்கப்படுறது, கேவலப்படுறது, செருப்படி படுறது. எத்தனை ஊர்ல கோத்தா கோமாலாம் பேசியிருக்காங்க, உன்கிட்ட சொல்லியிருக்கேனா? நான் வெளியில வந்தாலே கோத்தா கோமாலாம் பேசுவாங்க, போதையில நான் கண்டுக்கவே மாட்டேனே. கண்டுக்கிட்டா சோறு எப்படி தின்பேன்? கண்டுக்கிற மாட்டேன். உதுத்தவன், 1ஆம் நம்பர் உதுத்தவன்.
அப்படி முதல்ல அப்படி பேச வேண்டியதானே நீ?
நீ வந்து என்ன இது அப்படியே ரொம்ப பெருசா நின்ற. நீ வந்து யாரு நீ அப்படி கேட்டுக்காம நீ வாட்டுக்கு கவி புழு புழுன்னு பேசுற.
நான் பேசுறேன், நீ பேசுற, நீ போட்டிக்கிற வேலை போட்டி வச்சா அம்மனை குட்டியா ஓடுற நீ ஓடு.
ஆமா, கண்ணு கருகி எல்லாரும் இதுக்கு போக, அரவிந்த் ஆஸ்பத்திரிக்கு போக.
ஓ எதுக்கியா?
யார் நீங்க?
யாரு யாரு கேட்கிறது?
நீங்க நான் கேட்கிறேன், நீங்க தான் சொல்லணும்.
நீங்க கேட்டா யாரு சொல்லணும்? அப்படி பேசி இப்படி பேசுறீங்கன்னா இந்த பிரச்சனை வருமா? அப்ப நீங்க கேட்டா நான் கேட்கணும், நீங்க கேட்டா நான் சொல்லணும்.
சொல்லணும். ஆமா, நான் கேட்டேன்.
அப்ப யாரு கேட்டது? நீ என்ன லூசாயா? நீ கேட்டது யாரியா? நீ கேட்டியா? நீ எங்க கேட்ட?
நான் தான் கேட்டேன்.
நான் கேட்டேன், நீ கேட்டங்கிற.
நான் வாயில கேட்டேன்.
நீ கேட்கலையா? நான் தான் கேட்டேன்.
என்னன்னு?
நீ என்ன கேட்ட?
நீங்க யாருன்னு கேட்டேன்.
நீ யாரு? என்ன தானே கேட்ட?
ஆமா.
நீ கேட்டியா நான் கேட்டேன்? இப்ப யாரு கேட்டது? அவங்கள்ட்ட கேட்ப, யாரு கேட்டது? கேட்டதுனா
சரியா கேளியா?
நான் எங்க கேட்ட? அறிவு கட்டப்பட்டா நீ தானே கேட்டப்ப.
என்ன அப்ப நான் கேட்டேன்றேன், அப்புறம் மறுபடியும் நீ கேட்டேன்ற.
ஏய் இப்ப நீ தானே கேட்ட, அப்ப நான் கேட்டங்கிற.
ஆமா, நீங்க கேட்கல, நான் தான் கேட்கிறேன்.
நீ தான் கேட்ட. அப்ப நீ கேட்டது யாரு?
கேட்டதுனா?
இப்ப நீ கேட்டீங்கல்ல, அதை கேட்டது யாரு?
ஆமா, நீங்களா?
யாரு கேட்டது?
நீங்க.
நான் தானே கேட்டேன். அப்ப நான் கேட்டா யாரு சொல்லணும்?
உங்களுக்கு என்னையா பிரச்சனை?
யாயா உனக்கு என்ன பிரச்சனை?
இல்ல இப்ப நான் லூசா இல்ல யார் லூசு?
நீ தான் லூசு.
நான் லூசா?
ஆமா, அப்படி வாக்காதையா.
உங்க பேரு?
என் பேரா அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா, கடகர பிரியா சுந்தராபா.
அவிச்சாங்களா, பொறுத்தாங்களா, வறுத்தாங்களா, ஐயா கேட்டாங்க.
கேட்க சொல்லு, அப்ப சொல்றது இல்லையா? விளக்கமா சொல்றது இல்லையா?
எனக்கு அங்க ஏற்கனவே சட்டி படம் விளக்கித்தான் கிடக்கு.
சரி, எப்படி சொல்லணுங்கிற?
பேரு என்னன்னா, இப்ப என் பேரு சுப்பையான்னு ஒரு பேச்சுக்கு, உன் பேரு என்னையான்னு கேக்குறீங்க.
சரி,
சுப்பையா அப்படி சொன்னா போதும், சரியா? பேர் என்ன?
சுப்பையா.
சுப்பையான்னு எடுத்துக்காட்டுக்கு என் பேரை சொன்னையா?
நீ தானே பேரை கேட்ட சுப்பையா சொன்னா போதும்.
உன் பேரு என்னன்னு சொல்லுயா.
நாரதர்.
தாங்களா?
ஆமா, நானேதான்.
சாமி
என்ன சந்தோஷப்படுவேன்னா அழுகிற.
உங்கள்கிட்ட இந்த வரையும் தப்பு தவறுமா பேசுறேனா?
அப்படிதான் பேசிவிட்டு ஆள தெரியாம.
என்னோட ஐயா.
சரி விடுங்க, மன்னிச்சு. சின்ன பிள்ளை அறியாம முடியாம.
உங்களை தான் நாங்க பாக்குறோம்னா ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோம்.
உண்மைதான். சாதாரண பார்க்க முடியுமா? முடியாது, முடியாது. வாழ்க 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 வாழ முடியாது.
அடியன் வணங்குறேன் சாமி.
நல்லா இருயா, நல்லா இருயா.
என்ன தெரியல, மூலமா இருக்கும் போல.
ஏய், இந்த லாவணை சொல்ல சொல்லிட்டாப்ப.
எனக்கு வந்த வேதனை எனக்கு தானே தெரியும், உங்களுக்கு மூலம்னா இல்லைங்க.
ஏய்,
அப்பா நல்லா இருக்காரா?
நல்லா இருக்க.
அப்பா பேரு?
அஞ்சரதான் உயர்ந்த ஆரணத்தான் இரு பிரம்மா.
ஒரு அன்பளிப்பு 200 ரூபா கொடுத்தாங்களா? அதை மட்டும் கொடுத்தா அப்படியே வண்டி எடுத்துக்கிட்டு ஏம்பல்ல பெட்ரோல் பங்க் இருக்கு, எப்படியாவது உசி பிசிபி பெட்ரோலை போட்டுக்கிட்டு அப்படியே போயிடும்.
ஐயோ இல்லையா?
ஆமா,
சரி, இனிமே அப்படி பேசல, சுருக்கமா பேசுறேன். பிரம்மதேவன்.
எப்படி இருக்கு? கேட்குற எல்லாருக்கும் அமைதியா இருக்கா?
ஆமா.
ஏதாவது குழப்படி வருதா?
இல்ல.
சரி, அப்பா என்ன பண்றாரு?
படைக்கிறாரு.
வைக்கப்பட போய் என்ன பண்றாருன்னு கேட்டேன்.
உலகத்தில் உள்ள 84 ஜீவ பேதங்களை படைப்பது என் தந்தை.
சரி, உங்க அப்பா படிக்கிறாரே, என்ன படிச்சிருக்காரு?
அது பிரணவத்தின் பொருள் இருக்கு.
சரி சரி. ஏ சாமி, உங்க அப்பா படிக்கிறாருல, மாச சம்பளம் எவ்வளவு கொடுக்குறாங்க?
ஆமா. சம்பளமா? அப்படிலாம் கொடுக்கறது இல்லையே.
இப்ப பொதுநல தொண்டா?
பொதுநல தொண்டியா? என்ன இப்படி பேசுற நீ?
ஐயோ, தமிழ்நாட்டுல பொதுநல தொண்டு செஞ்சவங்க பூரா ரோட்ல உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அத சொல்லு.
இருக்கட்டும், அம்மா நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க.
அம்மால பத்திரம் பாத்துக்கிறேன்.
ஆமா.
இந்த உலகத்துல கட்டுன பெண்டாட்டிக்கும் பெத்த தாய்க்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
என்ன அப்படி வித்தியாசம் கண்டுபிடிச்ச நீங்க?
என் பொண்டாட்டி எங்க அம்மாவும் இந்த ஐப்பசி மாதம் போச்சு வருங்க, தீபாவளி.
ஆமா, தீபாவளி இருந்துச்சு.
இது ஐப்பசி மாதம் தான் நடக்குது.
ஆமா ஆமா
தீபாவளி வந்துச்சா எங்க அம்மாவும் என் பொண்டாட்டியும் சேலை வாங்கித்தா சேலை வாங்கித்தா சேலை வாங்கித்தான்னு.
ஆமா. ஒரு பண்டிகைனா அது புது ஆடை உடுத்துவது வழக்கம், அதனால கேட்டிருப்பாங்க. அதுல என்ன?
நான் நாடகம் ஆடிட்டு தூக்க வரிச்சையோட எங்க அம்மாவையும் என் பொண்டாட்டியும் காரைக்குடியில பாரம்ஸ்னு ஒரு சவுளி கடை திறந்துருக்காங்க.
உன்னை தூங்க விடாம தூக்க வரிச்சோட கூட்டிட்டு போயிருக்க.
இங்க காலை வச்சோம்னா ஜொங்கின்னு மேல கொண்டு போய் நிப்பாட்டுது லிப்டா.
ஆமா ஆமா.
அங்கே காலை வச்சோம்னா ஜொங்கின்னு இங்க கொண்டாந்து நிப்பாட்டுது. அங்கே வருமானம் அதிகமா இருந்திருக்கும் போல படியை இடிச்சு விட்டு உயரமா கட்டியிருக்காங்க. சனியை முடிச்சவங்க.
ஆமாய்யா, உண்மைதாயா, நான் போயிருக்கேன்.
எனக்கு கண்ணு தெரியல.
சரி.
தூக்க வரிசையில போனவன் காலை தூக்கி படியில வைக்கணும்னு படி புரட்டி விட்டு கால் புரட்டி விட்டு குப்பரை கடிச்சு விழுந்துச்சு.
அட நாராயணா நாராயணா.
அவளும் அவளுங்க
ஏய், என்னத்தையா சொல்ற? என் பாட்டன் மறந்து
சரி
என்ன எப்படி சொல்ற?
நான் விழுந்து அதை பார்த்துட்டு எங்க அம்மா எங்கன்னு என் பொண்டாட்டி இங்கன நான் விழுந்ததை பார்த்துட்டு எங்க அம்மா கதற, என் பெத்த பையனை அடி விட்டுருச்சு, ஆட்டோ பிடிப்போம், ஊசியை போடுவோம், ஆஸ்பத்திரிக்கு போவோம், என் பழத்தாரு அப்படின்றா.
பக்கத்துல பக்கத்துல நின்றுப்பாங்க. பெத்த மனசு பித்தியா கதறிப்பா.
என் பொண்டாட்டிங்க
அவளும் கிடந்து கதறி இருப்பா. என்னங்க அப்படின்னு
மயிரை புடுங்கணும்.
யாயா
என் பொண்டாட்டிங்க நின்றுக்கிட்டு என்ன தெரியுமா சொல்றா?
என்ன
கண்ணை என்ன புரளி வச்சுட்டு வந்த, எதை பார்த்துக்கிட்டு வர்ற, ஊர்ல உள்ள பொம்பளையில அப்புறம் பார்த்துட்டு வந்து பொழந்துக்கிட்டு கிடக்குற, எந்திரி உதவி அப்படின்றா சாமி.
என்ன அப்படி சொல்ற?
அதே கட்டின பெண்டாட்டிக்கும் பெத்த தாய்க்கு ஒரு வித்தியாசம்.
உண்மைதான்.
ஆனா இன்னொரு விஷயம் சாமி, தாயில தாரம் இல்லை, ஆனா தாரத்துல தாய் இல்லை.
என்னங்க? ஆமா, தாய் இருக்கா?
இப்ப நம்ம அடிக்கிற சரக்கு பூரா 45-50 வயசுல கையை பிடிச்சி இழுக்கும் போது குண்டியை கழுவுறது யாரு? கட்டின பொண்டாட்டி. என்னைக்குமே கட்டின பொண்டாட்டிங்க பாதுகாப்பா பாத்துக்கிறது. அம்மானால கைவிட முடியாது. அம்மா சொல்றேன், ஓயாம சின்ன பிள்ளையில இருந்து வளர்ற வரை இப்படியே தேய்ச்சா கழுவிட்டே இருப்பா.
உன்னை பண்ணிலாம் காமிக்க சொல்ல அதெல்லாம் கேட்டா அப்ப டே அப்பா, நடை உடை பாவனையா?
ஒரு பொசிஷன் வேணாமா? சரி சாமி, கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லப்பா,
ஏன்
ஆசை இல்ல.
எந்த ஆசையும் இல்ல?
இல்லையா?
என்னங்க எப்படி சொல்றீங்க?
உண்மைதான்.
பீடி சொல்லிட்டு வெத்தலை பயில பாக்கு, பீரு பிராந்தி, பொம்பளம்பளை
இல்ல. இல்லையா? இல்ல, கிடையாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன? ஆளு
என்ன பண்ற? படுதலா இருக்கு பாகிஸ்தான் தீவிரவாதிங்க.
பூரம்மா எல்லாமே வா.
ஆமா சரி சாமி, என்னை பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கிறீங்களா?
எங்க அம்மா யார் தெரியுமா?
உங்க அம்மா, உங்க அம்மாவா?
கலைவாணி. ஆமா,
உங்க அம்மா இந்த வெள்ளத்தாமரையில உட்காந்துருக்கதா?
அவங்கதான் எங்கம்மா தையா வெள்ளை கண்டுபிடித்து வெள்ளை பணி மூண்டு வெள்ளை கமிழத்தை விட்டு இருப்பாள்.
உங்க அம்மாவா?
வெள்ளை அரியாசனத்தோடு எங்க சரியாசனம் வைத்ததாயன்னு படிச்சிருப்பீங்களே.
ஏங்க உங்க அம்மா வெள்ளத்தாமரையில உட்காந்து உங்க அம்மாவா?
என்னங்க எங்கம்மா தையா?
சரி, உங்க அம்மா தாமரையிலே உட்காந்துருக்காங்களே, 1க்கு 2க்கு வந்துச்சுன்னா அதுலயே இருப்பாங்க.
ஏய், உனக்கு சந்தேகம்னா எவ்வளவு சந்தேகம் இருக்கு உனக்கு? அந்த ஒண்ணுக்கு போறது ரெண்டுக்கு அதுலேதான் இருக்கு.
இந்த உலகத்துல ஒரு உடம்பு ஆரோக்கியமா இருக்குன்னா எதை வச்சு தெரிஞ்சுக்கிறீங்க? நல்லா பசிக்கணும், நல்லா கலகலன்னு மோசம் போகணும், நல்லா ஒண்ணுக்கு பீறிட்டு அடிக்கணும்.
உண்மைதான்,
இது மூணும் சரியா நடந்தா முக்காவாசி உடம்பு நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
ஆமா, சமநிலையா இருக்குன்னு அர்த்தம்.
ஆமா
சரிங்க, சரி, அதெல்லாம் ரொம்ப சந்தோஷம் தங்களை சந்தித்து மற்ற மகிழ்ச்சி.
சரி சாமி,
சரி, யார் நீங்க?
வீரத்தேவன்.
இங்க இப்படி பேசுறதா அப்புறம் நான் மறுபடியும் இப்படி கடுப்பாயிருவேன்.
ஏங்க சும்மா சொல்ல மாட்டாங்க.
என்னையா இரு, நான் கேட்கிற பதில் சொல்லு. உன் பேரை கேட்டனா? பேரை கேட்டேன்.
அப்புறம்
பேர் என்னன்னு கேட்டா நீ வேற அத்தை வேணும், உனிய கொடுக்கணும், எதை வேணாம்னு சொல்லலாம். நான் கேட்கறது நீ யாரு?
மனுஷன்
டேய் அப்பா, ரொம்ப அறிவான பேச்சு. நான் உன்னை மனுஷனா மிருகமா பறவையா ஊர்வனவா அப்படின்னு கேட்டனா? நான் கேட்டது என்ன? யார் நீ தான் கேட்டேன்.
ஆம்பளை.
நீ ஆம்பளையா இல்ல பொம்பளையான்னு கேட்டனா?
இல்ல, என் பொண்டாட்டிக்கு புருஷன்.
நீ யாரு? நீ ஓம் பொண்டாட்டி ஒருத்தனா இல்ல பக்கத்து வீட்டு?
சிக்கனா இருக்க மாட்டேன்.
ஏய், அதை கேட்கல, யாருக்கு புருஷன் கேட்கல, யார் நீங்க?
எங்க அம்மாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் பிள்ளை.
யார் யாருக்கும் புள்ளன்னு கேட்டனையா?
இல்ல இல்ல, நான் ஒரு அனாதை.
யார் நீ? அண்ணாது.
ஆமையா, இத்தனை வழக்கம் சொல்றேன், யாரு யாரு ஊரு நீ ஜபரு
சரி சரி, அதை விட உன் பேர் என்ன?
வீரத்தேவை.
ஆளை பாக்குறதுக்கு இப்படி இருக்கா? அவன் உனக்கு என்ன வீரத்தேவன் பேரு?
சும்மா இல்ல, அடமொழியோட பேர் வைக்கிறான்னா அவன் சரித்திரம் படைச்சவன்.
அப்படி என்ன சரித்திரம் படிச்ச நீங்க?
பூனைமணின்னு ஏன் பேர் வச்சேன்?
பூனமணி.
ஆமா, பூனையில உள்ள மணியை அத்துக்கிட்டு போனதுனால பூனைமணி.
இது பெரிய வேலையா?
மாற்றவின்னு என் பேர் வச்சேன்?
ஏன் மாற்றவி?
ஊர் ஊருக்கு தட்டு வண்டி பந்தயம் எங்க நடக்குதோ அங்கே போய் முதல் ஆள் அனுப்பேன், அதனால அவனுக்கு மாற்றவி.
சரி.
கவட்டு குத்து கந்தேன்னு ஏன் பேர் வச்சேன்?
ஏய்,
கவட்டைக்கிற கத்தியை விட்டதுனால அவனுக்கு கவட்டு குத்து கந்தேன்.
சரி,
என் பேர் வீரத்தேவன் வச்சான்னா அந்த காரணம் இருக்கு.
என்ன காரணம் இருக்கு?
புளிய வரட்டினேன்.
புளிய விறக்குங்க, புளிய மரத்துல கிடக்குமே.
ஏங்க அது புளியம்பழமுங்க, புலி காட்டுல.
ஏ, தேசிய விலங்கு.
ஆமா,
ஏ, அத போய் எப்படி நீ வரக்க முடியா?
சும்மா சொல்லுவாங்களே, பொய்யாட்டம் சொல்ல மாட்டேன்.
எப்படி? சரி, உண்மையா என்ன கதை விவரத்தை சொல்லு. எப்படி?
ஒரு நாள் காட்டுக்கு வேட்டைக்கு போனேன்.
சரி,
என்னைக்கு வேட்டைக்கு போகும்போது சிங்கிளாத்தான் போவேன், 10 பேரை கூட்டிட்டு போக மாட்டேன், காட்டி கொடுத்துருவேன்.
தனியா தான் போவீங்க. சரி,
என்னைக்குமே வேட்டைக்கு போகும்போது என் ஜாமான் இல்லாம போக மாட்டேன், இந்த ஜாமான் இல்லாம போக மாட்டேன்.
எந்த சாமா? சரி, போயிருக்க.
ஒரு நாள் காட்டுக்கு வேட்டைக்கு போனேன். வேட்டைக்கு போகும்போது அந்த ஆறுக்கு பாருங்க,
எந்த?
ஒரு மசுரும் தெரியல, கண்ணு குருடாம இருக்கு. இந்த பெட்டி கடை இருக்கு பாருங்க, இந்த பெட்டி கடையை தாண்டி அந்த வேலிக்கு அங்கிட்டு இவ்வளவு தூரத்துல ஒரு புலி.
ஆமா, அந்த இருக்கு. சரி சரி
புலியை நான் பார்க்க, புலி என்னைய பார்க்க, புலி என்னைய பார்த்தோன்னா முறைக்குது.
சரி
முறைச்சோன்னா உரும்ப ஆரம்பிச்சிருச்சு.
சரி.
உரும்புது,
ஏய், புரியலையே. புளிய நீ பாக்குற, உன்னைய புலி பாக்குது, புலி உன்னை பார்த்து உருமுது.
உரைக்குது, உரும்புது.
எப்படி உருமுச்சு?
புலி சோதனை.
என்னையா புலி என்னையா?
வக்க மக்களை பார்த்தேன், விட்டா நம்மளை அடிச்சு காலி பண்ணிரும்ட்டு டக்குன்னு சுதாரிச்சேன்.
சரி, கோவம் வந்துருச்சு, வீரம் வந்துருச்சு உங்களுக்கு. என்ன ஒண்ணு?
என் ஜாமனை அப்படி புடுங்கினேன்.
சரி,
புடுங்கின உடனே அந்த முனையில இருக்கு பாருங்க, இதுல 4 பேர் கடை அகலத்துல காடா துணியை சுத்தினேன்.
ஆமா, ஏன்?
சுத்தி மண்ணெண்ணெய் ஊத்துனா மங்கி எறிந்துட்டு பெட்ரோல் பங்கு 100 மில்லி வாங்கினேன்.
சரி
முனியில ஊத்துனேன். வெட்டு முழி தீப்பிட்டு எடுத்தேன்.
சரி
கப்புன்னு அடிச்சேன், குப்புன்னு பிடிச்சு, குப்பீர்னு வச்சேன், கம்முன்னு பிடிச்சு.
சரி.
புளிய பார்த்தேன், தீய பத்த வச்சேன். புளிய பார்த்தேன், தீய பத்த வச்சேன். புளியே தீ வா அப்படின்னு அன்னைக்கு வச்சாங்க புளி.
ஓ, நீ இந்த கம்பை புடுங்கி அதுல துணியை கொண்டாந்து சுத்தி நீ போய் பெட்ரோல் பங்கில் போய் பெட்ரோல் வாங்கிட்டு வந்து அதை பற்ற வச்சிட வரைக்கும் புலி வந்து நின்றுச்சு.
சரியா? நீ ஒரு படம் பார்க்க போற, படம் பார்க்க போனவொடனே அந்த படத்துல வரக்கூடிய அனைத்து கதைகளும் கதாபாத்திரங்களும் கற்பனையை தவிர நிஜமல்ல அப்படின்னு போடுறேன்.
சரி, சரி
அதுக்கு 500 1000 கொடுத்துட்டு டிக்கெட்டை வாங்கி கை தட்டி இப்படி பார்த்து வர்றேன். நான் சொல்றதை மட்டும் நம்ப மாட்டேன்.
சரி, உன் பேச்சுக்கு வந்துடுறையா. இப்படி வீரமான செயலை என் புள்ள செஞ்சுட்டான் அப்படிங்கறதுக்காக உங்களுக்கு வீரத்தேவன் பேர் வச்சாங்க.
அன்னைக்கு வச்சாங்க.
எனக்கு இதுல ஒரு சந்தேகம், இதை மட்டும் நீங்க தீர்த்து வச்சிருக்கீங்களா?
கேளு.
மதுரைக்கு போயிருக்கீங்களா? அந்த மதுரை மதிய ஒருத்தர் காத்தாராம்.
ஆமா, முத்து வீரன்.
அவருக்கு பேர் என்ன? முத்து வீரன் தான் அவர் பேரு.
மருவி மதுரை வீரன்.
மதுரை வீரன் பேரு. பருத்தி காடு இருக்குல்ல, அந்த பருத்தி காட்டை காத்ததுனால இப்ப மதுரையை காத்தனால பருத்தி காட்டை காத்தனால அப்ப நீங்க புளிய தீ வச்சு விரட்டினால
ஆமா, அவனுக்கு பேர் பருத்தி வீரன். மதுரை வீரன், பருத்தி வீரன். புழு.
அப்படித்தானே வச்சிருக்கணும்?
ஏன் உனக்கு என்ன பாவம் செஞ்சேன்?
அப்படித்தானே வச்சிருக்கணும்? ஏயா
ஊர்ல எங்கிட்டாவது விளக்க மத்தடி வாங்கணும்னு திட்டம் போட்டிருக்கேன் ஐயா.
உண்மையிலே அப்படித்தானே வச்சிருக்கணும்?
புலி குத்தி வீரன்.
அப்படியா?
நீ அதை பார்த்துட்டு போனேன். பிரச்சனை கூட இருக்கு பார்த்து.
பிரச்சனை பெருசா வந்துடும், பேசாம இரு அப்படின்றாரு.
சரி, சந்தோஷம், மற்ற மகிழ்ச்சி. அடுத்த காவல் யாரு?
ரெண்டு பொம்பளை பிள்ளைய, ஒண்ணு என் தங்கச்சி, இன்னொன்னு என் ஆளு.
யார் அது? சரி, ஓ ஆளுன்னு சொன்னீல்ல, அந்த பிள்ளைய கூட்டிக்கோ.
ஒரு 5000 கொடு.
எவ்வளவு
5000.
காசு தர மாட்டேன்னு சொல்லல, இத்தனை வருஷம் பழக்க வழக்கத்துல இருக்கோம், ரொம்ப அன்பானவரு.
ஆமா ஆமா.
ஆனா இப்படி அப்படி போய் இவ்வளவு காசு 5000 ரூபாய் கேட்டா எப்படி? கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கங்க, குறைச்சிக்கங்க.
சீசன் இருந்தா 50,000 கேட்டிருப்பேன்.
சரி குறைச்சிக்கங்க.
ஒரு 4000.
என்னையே ஆயிரக்கணக்கில் நிக்கிறார், கொஞ்சம் இறங்கி வாங்க. 100 அந்த மாதிரியா?
அவர் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவார் மறுபடியும்.
இல்ல இல்ல, ஒரு காலை பார்க்கணுமா?
நீ பொம்பளை பிள்ளை கூப்பிட்டு வர, நீங்க போங்க.
சரி கூட்டிட்டு வாங்க.
அன்பே,
வா பொன்மையிலே.
மூத்திரத்தை.